அடுத்தது இங்கே மறுபடியும் இந்த எதிர்ப்பாளர்கள்லாம் கேட்குற சந்தேகத்தையே உங்கள்கிட்ட நான் கேள்வியாக கேட்குறேன்.
தாராளமாக கேளுங்க.
இது வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கேன்னு சொல்லியிருக்கிறார் வள்ளலார். அப்போது இந்த பெருவெளியில் அதனால் கட்டக்கூடாதுன்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க, பல கோடி மக்கள் நெருக்கமாக வந்து நின்று சாமி கும்பிட்ற இடம் இது, அந்த நெருக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு வெளி வெளியாக இருந்தால் தான் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இது எனக்கே தெரிஞ்ச பதில் என்னென்னா, நெருக்கமாக நிற்கக்கூடாதுன்றது தான் உண்மை. நெருக்கமாக நின்னாலே இப்போ வந்து அரசாங்கமே கொரோனா பீரியடில் ஒரு மீட்டர் இடைவெளி விட்டு நில்லுங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் நெருக்கமாக நிற்கிறதுல எனக்கே உடன்பாடு இல்லை. இருந்தாலும் அவங்க கூவிக்கிட்டு இருக்காங்க. அதாவது எள்ளு போட்டால் அந்த எள்ளு கீழே விழாதான், அந்த அளவுக்கு நெருக்கமாக நின்று எல்லா ஜனங்களும் கும்பிட்ற இடம் இது, இங்கே வந்து இதெல்லாம் கட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இதற்கான விளக்கத்தை எல்லாம் தாங்க கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதான் ரெண்டு விளக்கம், நெருக்கமாக நின்று சாமி கும்பிடணுன்றாங்க, ரெண்டாவது வாழ்த்து வாடி.
வருவார் அழைத்து வாடி வடலூர். ஐயா திருமாவளவன் வந்து ரெண்டு கேள்வி கேட்டிருக்கிறாரு. ஒன்று, வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கேன்னு சொல்கிறாங்க, அதை சொல்லிட்டு இவங்க அந்த பெருவெளியில் கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அது ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு ஒன்று. இன்னொன்று, ஒரு எள்ளு போட்டால் எண்ணெய் ஆகிடும், இல்லை எள்ளு கீழே விழாது, அவ்வளவு கூட்டம் எதிர்காலத்தில் வரும், அப்படி எதிர்காலத்தில் வந்ததுன்னா மக்களுக்கு நிற்கிறதுக்கு இடம் இருக்காதே, அப்படி அதனால் இந்த இடத்துல கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து இந்த எள்ளு போட்டால் எள்ளு விழறதுன்றத வள்ளல் பெருமான் பதிவில் எங்கேயும் கிடையாது. ஆனால் அது ஒரு பதிவில் இருக்குது. ஊரனடிகள் ப ஒரு வ வடலூர் வரலாறுன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு, அதில் இருக்குது. அந்த ஊரனடிகள் எழுதின புத்தகத்தில் எள்ளு போட்டால் எள்ளு எதிர்காலத்தில் நிறைய கூட்டம் வரும், அப்படி கூட்டம் வந்ததுன்னா அதுக்காக இந்த பெருவெளியை அப்படியே வச்சுருக்கணும் அப்படின்னு, அந்த பெருவெளியை அப்படியே வச்சுருக்கணும்னு இல்லை, கூட்டம் வரும்னு அதில் எழுதியிருக்கிறார். அவ்வளோதான். ஊரனடிகள் எழுதுனது கூட்டம் வரும்னு எழுதியிருக்கு, அது வள்ளலார் சொன்னதாக தான் எழுதியிருக்கிறார். அது அது ஒன்று. இந்த வரு வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசையை அவங்களுக்கு சாதகமான பாடலே கிடையாது. நீங்கள் த ஞான சபை வளாகத்தில் சர்வதேச மையம் வரக்கூடாதுன்னு சொல்கிறவங்களுக்கு சாதகமான பாடலே இந்த பாடல் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த இது வந்து ஆறாம் திருமுறையில் நூற்றி இருபத்தி மூணாவது பதிகம், வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல வரமே, திருவார் பொன்னம்பலத்தே செழிக்கும் குஞ்சித பாதர் சிவ சிதம்பர போதர் தெய்வ சபாநாதர் வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே. இது வந்து எல்லாரையும் மக்களெல்லாம் கூப்பிட்டு வர்றதுக்காக எழுதின பாடல் இல்லை.
சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜ பெருமானாரை வடலூருக்கு அழைச்சிக்கின்னு வாங்க அப்படின்ற பாடல். அப்போ என்ன அர்த்தம்? பூர்வ ஞான சிதம்பரம்ன்றது சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜர், இங்கே இருக்கிற அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்ன்றது உத்தர ஞான சிதம்பரத்தில் இருக்கிற அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அப்போ பூர்வ ஞான சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜரே இங்கே வந்து வரத்தை பெற்று ஜீவகாருண்யத்தோட ஒழுக்கத்தோட இருந்து அவரும் அருட்பெருஞ்சோதியாகவே மாறணும். அப்போ மாற வேண்டிய நிலையிலே தான் நடராஜ பெருமானும் இருக்கிறார் என்பதற்காக சொல்லப்பட்ட பாடல் தானே ஒழிய, இதில் பாருங்க, சிந்தை கழிக்க கண்டு சிவானந்தம் அது உண்டு தெளிந்தோர் எல்லாரும் தொண்டு செய்ய பவுரி கொண்டு இந்த வெளியில் நடமிட துணிந்தீரே, அங்கே இதைவிட பெருவெளி இருக்குது என்றால் இங்கே வருவார். அப்ப என்ன சொல்றாங்க, நீங்க போய் நடராஜ பெருமான்ட்டு சொல்லுங்க, நீங்க இருக்கிறது வந்து பெருவெளி கிடையாது, அது வந்து பூர்வ ஞான சிதம்பரம். பெருவெளி என்பது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருக்கிற தலத்திற்கு பெயர் தான் பெருவெளி. அப்ப இங்க நீங்க இருக்கிறது அருட்பெருஞ்சோதி தலம் இல்லை, பெருவெளி கிடையாது. நீங்க இங்க இருக்கிறத விட இந்த வெளியில நடமிட்டு இருக்கிறீங்களே, ஒரு அம்பலம் தான் வச்சிருக்கிறீங்க, அங்க எட்டு அம்பலம் இருக்கு. அங்க வந்தீங்கன்னா இன்னும் விஸ்தீர்ணமாக இடம் இருக்கு. நீங்க ஏன் விஸ்தீர்ணம்னா இங்க ஒரு அம்பலம் இருக்கு, உத்தரஞான சிதம்பரத்தில் எட்டு அம்பலம் இருக்கு. அப்ப இந்த எட்டு அம்பலம் இருக்கிறது வந்து விஸ்தீர்ணமா இருக்கு. அதனால அப்படி சொன்னா இதை விட பெருவெளி இருக்குது என்றால் இங்கே வருவார் அழைத்து வாடி அப்படின்னு சொல்றார். அப்ப இதை விட பெருவெளின்றது அவர் சொல்றது சத்திய ஞான சபையே தான் சொல்றார். அங்க ஒரு அம்பலம் இருக்கு, இங்க அந்த இந்த பாடல்ல தான் இடுக்கில்லாமல் இருக்க இடம் உண்டு நடம் செய்ய, இங்கு அம்பலம் ஒன்று அங்கே எட்டம்பலம் உண்டைய, ஒடுக்கில் இருப்பதென்ன உளவு கண்டு கொள்வீர், என்னால் உண்மை இது வஞ்சமல்ல, உம்மீது உம்மேல் ஆணை என்று சொன்னால் வருவார். உன் மேலே ஆணைன்னு சொன்னால் நடராஜர் வந்துடுவார். ஏன்னா இங்கே ஒரு அம்பலம் இருக்குது, அங்கே எட்டு அம்பலம் இருக்குது. நான் உளவு சொல்கிறேன், உங்களுடைய நடனம் மிக சிறப்பாக அந்த பஞ்சகிருத்தியங்கள் நடைபெறணும்னா சித பூர்வ ஞான சிதம்பரத்தை விட உத்தர ஞான சிதம்பரத்தில் நடக்கிறது தான் சிறப்பு அப்படின்னு சொன்னால் அவர் வந்து வருவார். அப்போ அவர் வரவழைக்கிறதுக்கு உன் மேலே உண்மையில் உன்மேல் ஆணைன்னு சொல்லணுன்றாரு. இன்னொன்று, இங்கே ஒரு அம்பலம் இருக்குது, அங்கே எட்டு அம்பலம் இருக்குது அப்படின்னு சொன்னால் வருவார். எப்படியாவது சொல்லி நடராஜரையும் அருட்பெருஞ்சோதியாக ஆக்குவதற்கு என்ன முயற்சியோ அதை தான் இந்த பாடலில் சொல்கிறார். அப்போ மெல்லியல் சிவகாம வல்லியுடன் கழித்து விளையாடவும் எங்கள் வினை ஓடவும் ஒளித்து எல்லையில் இன்பம் தரவும் எல்லையில்லாத இன்பம் தரவும் நல்ல சமயம்தான் இது, இங்கும் அங்கும் நடமாடி இருக்கலாம் என்ற போது வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே. அப்போ இங்கே வந்து ஒன்று இருந்து ஒன்று, இங்கே எட்டு, அது பெரிய இடமா இருக்குது. இந்த பெருவெளியை அவர் சொல்ல, சத்திய ஞான சபையை மட்டும்தான் சொல்கிறார். இல்லைன்னா இந்த அம்பலத்தை பற்றி அவர் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. அப்போ இந்த அம்பலம் எட்டுன்றதுனால இது பெருவெளி. இந்த பெருவெளி என்பதே இறைவனுடைய தலம். அது இறைவனுடைய தலம் அதுதானே. அருட்பெருஞ்சோதி என்ற இயற்கை விளக்கம் விளங்குகின்ற இடம், இயற்கை இன்பத்தை அனுபவிக்கின்ற இடம். அப்படிப்பட்ட இடம்னு சொன்னீங்கன்னா அவர் வருவார்னு. இந்த இடத்துல இந்த பாடலில் எங்கேயாவது பெருவெளியில் இந்த கட்டடம் கட்டுற இடத்த பற்றி ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களா? நீங்களே பாருங்கள், ஒன்றுமே கிடையாது. இவங்களா வந்து இதை பற்றி சொல்லிக்கிறது. அதனால் வந்து வருவார் அழைத்து வாடி வ வடலூர் வடதிசைக்கேன்ற பாடலில் நம்ம சர்வதேச மையம் அமைய அங்கே அமையக்கூடாதுன்னு சொல்கிறவங்களுக்கு சாதகமான ஒரு வரி கூட இதில் கிடையாது. இன்னொன்று, எள்ளு போட்டால் எள்ளு வர்றதா நம்ம முதலே சொன்னோம். அது வந்து கூட்டம் அதிகமாக வரும்ன்ற. இந்த கூட்டம் எப்படி வரும்னா வரும் தான், இப்போவும் கூட்டம் வரும். நீங்கள் தமிழக அரசு ரெண்டு ஆண்டுகள் காலத்தில் ஐம்பத்தி ரெண்டு வார நிகழ்ச்சி நடந்த பிறகு இப்போ இருக்கிற நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா மாத பூசத்திற்கே தைப்பூசத்துக்கு வர அளவுக்கு கூட்டம் வருது. அப்போ கூட்டம் நிறைய வரும். எவ்வளவு கூட்டம் வந்தாலும் இந்த இந்த வெளி அதனை பெற்றுக்கொள்ளும், எல்லாவற்றையும் இதை ஏற்றுக்கொள்ளும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏழே முக்காவுக்கு நம்ம ச ஜோதி தரிசனம் பார்க்க போவோம். ஏழரை மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆளே இருக்காது. ஆனால் ஏழே முக்காவுக்கு பார்த்தீங்கன்னா ஜே ஜே ஜேன்னு அந்த அந்த மைதானமே நிரம்பி வழியும். அந்த ஏழே முக்காவுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்குள்ளே அந்த பேட்ச் பார்த்துட்டு போயிடுவாங்க. அடுத்த பேட்ச்சு வருவாங்க, பார்ப்பாங்க. ஒருத்தரும் ஜோதி தரிசனம் பார்க்காத போனதாக வரலாறே கிடையாது. அப்போது இது என்னாகும்? அப்போ எவ்வளவு பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கும் நேரம் ஒதுக்கி கொடுத்து, ஒருவேளை இப்போ வந்து ஒரு மூன்று தடவை நாலு தடவை காட்டுறாங்க, அதை இன்னும் கூட கூடுதலாக ஆக்கலாம். ஜோதி தரிசனம் பார்க்கறதுக்கு என்ன இருக்குது? அப்போ அரசாங்கம் அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இன்னொன்று, இன்னைக்கு இருக்கிறதுல எழுபத்தி ரெண்டு ஏக்கர் நிலம்தான் ஆக்கிரமிப்பு போக இருக்குது. அதில் ஒரு மூன்றரை ஏக்கரில் தான் இந்த சர்வதேச மையம் கட்டுறாங்க. முன்னாடி சர்வதேச மையம் அமைக்கிற அமைச்ச இடத்துக்கு முன்பக்கம், அதாவது ச ஞான சபைக்கு முன்பக்கம் ஒரு பக்கம் முப்பத்தெட்டு ஏக்கர், ஒரு பக்கம் முப்பது ஏக்கர், அறுபத்தெட்டு ஏக்கர் நிலம் இப்போவும் இருக்குது. அறுபத்தெட்டு ஏக்கர் நிலத்தில் நின்று பேட்ச் பேட்சாக போனால் கூட எவ்வளவு கோடிக்கணக்கான பேர் வந்தாலும் அதை பார்த்துட்டு போகிற மாதிரி தான் அமைப்பு இருக்கும். இன்னொன்று, இது வள்ளல் பெருமானாரே அனுமதித்து கட்டக்கூடிய கட்டிடம். வள்ளல் பெருமானார் காலத்திலேயே வாங்கப்பட்ட இடம் அது. அப்போ அவருக்கு தெரியும் இந்த எள்ளு போட்டால் எள்ளு விழுந்தா எப்படி மக்களுக்கு இதை வந்து சேவை செய்கிறது. அப்போது எல்லார் மனசுலையும் ஒரு எண்ணத்தை உருவாக்கி ஒரு காலத்தில் எட்டு பக்கத்துலேயும் அங்கே எட்டு வாசல் இருக்குது, பதினாறு ஜன்னல் இருக்குது, எட்டு பக்கத்திலும் கூட வழிபாடு நடக்கக்கூடிய ஜோதி தரிசனம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்படி வரும்பொழுது நீங்கள் ஒரு குரூப் குரூப்பாக போனீங்கன்னா பார்த்துக்கினே போகலாம், அடுத்த இடத்துக்கு வெளியில் வரலாம். இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழல் கூட உருவாகுது. ஆனால் வள்ளல் பெருமான் காலத்தில் ஒரு பக்கம்தான் ஜா ஜோதி தரிசனம் காட்டுனதா என்னை பொறுத்த வரைக்கும் நான் தெரிஞ்சுக்கின்னு இருக்கிற செய்தி. ஏன்னா அது ஒரு பக்கம் கண்ணாடி தான் வாங்கினார். ஏன்னா அது அந்த மாதிரி எல்லா சுற்றி பார்க்குற மாதிரி வச்சுருந்தாருன்னா ரவுண்டாக கண்ணாடி வாங்கியிருக்கணும். அவர் வந்து பெல்ஜியம் கிளாஸ் வந்து ஒரு கிளாஸ் வாங்கினதாக தான் நம்ம வரலாற்று குறிப்பில் இருக்குது. இதெல்லாம் ஆய்வு பண்ணி இந்த ஜோதி தரிசனத்தை இன்னும் செம்மைப்படுத்துறதுக்கான வாய்ப்பும் எதிர்காலத்தில் இருக்கும். இது வந்து நிறைய பேர் வருவாங்க. இது எப்படி வடலூர் வரலாறுல ஊரனடிகள் எழுதியிருக்கிறாரோ அதே மாதிரி தான் செத்த நாய்களைப் போல் இருங்கள், கடலூர் க ஆண்டவர் இதனை கட்டிக்கொள்வார் ராஜாங்கத்தார் முன்னிலையில் அப்படின்னு இந்த எதிர்க்கிறவர்களுக்கு தான் சொன்னது. அது செத்த நாய்களைப் போல் கிடங்கள் என்று சொன்னதே. ஏன்னா அங்கே வந்து நீங்கள் கட்டணும் நான் கட்டணும்லாம் நினச்சிக்கின்னு இருக்காதீங்க, இங்கே கட்டணும் அங்கே கட்டணும் விவாதமே வேணாம். ராஜாங்கத்தார் முன்னிலையில் நடக்கும், அது ஆண்டவர் பார்த்து கொள்வார், அவரே அதை நிறைவேற்றி கொள்வார் அப்படின்னு சொ அதுவும் ஊரனடிகள் எழுதின வடலூர் வரலாறு புத்தகத்தில் தான் இருக்குது. ஆனால் ஒன்றை வந்து ஏற்றுக்குவாங்க, அந்த எள்ளு போட்டால் எள்ளு உழறத ஏற்றுக்குவாங்க. இதை சொன்னேன்னு வச்சுங்க, இது வந்து உருட்டுறாங்க இவங்க, இவங்க என்னமா உருட்டுறாங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்போ வள்ளல் பெருமானாருடைய கருத்து ரெண்டு கருத்தும் இருக்குது. எள்ளு போட்டால் எள்ளு விழாதுன்ற கருத்து உண்மைதான், அது நமக்கு இப்போவே பார்க்குறோம். இன்னைக்கு மாச பூசத்துக்கே தைப்பூசத்துக்கு வர கூட்டம் வருது, இன்னும் வருவாங்க தான். ஆய்வு மையம் பண்ணாக்கா இன்னும் வெளிநாட்டிலேருந்து வருவாங்க. அத்தனையும் it will takes Vadalur பெருவெளி, அது வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளும். அதுக்கு தகுந்த மாதிரியான வா வாழ் அந்த வரலாற்றை உண்மையை வள்ளலார் வந்து அதை நிறைவேற்றி கொடுப்பாருன்றது தான் என்னுடைய பதிலுங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா, நீண்ட விளக்கம் கொடுத்தீங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இப்போது சர்வதேச மையம்னு வடலூரில் கட்டிக்கிட்டு இருக்காங்க ஐயா.
ஆமாம்,
அது குறித்து சில சந்தேகங்கள், கேள்விகள், விளக்கங்கள்லாம் உங்ககிட்ட இருந்து தேவைப்படுது. அதெல்லாம் நான் ஒன்று நான் ஒன்று ஒன்றா கேட்குறேன்.
கண்டிப்பாங்க ஐயா, கேளுங்க ஐயா, சொல்லுங்கள்.
இப்போது அந்த சர்வதேச மையம் கட்டுறோன்னு சொல்லிட்டு அரசாங்கத்தால் முன்னாடியே அறிவித்தாங்க. அந்த அறிவித்த மாதிரி வடலூர்னு சொல்லி தான் அறிவித்தாங்க. ஆனால் நாங்கள் வந்து வடலூரில் ஏதோ ஒரு இடத்துல கட்ட போகிறாங்கன்னு நினச்சோம். கடைசியில் பார்த்தா பெருவெளியில் தான் கட்ட போகிறோம்னு சொல்கிறாங்க. அது சில பேருக்கெல்லாம் அதிர்ச்சி அளிக்கிறதா சொல்கிறாங்க. ஏன் பெருவெளியில் கட்டுறாங்க? பெருவெளி பெருவெளியாகவே இருக்கணும், வேறு எங்கேயாவது போய் கட்ட வேண்டியதானே, மருதூரில் கட்ட வேண்டியதானே, இல்லை மே மேட்டுக்குப்பத்தில் கட்ட வேண்டியதானே, அந்த மாதிரிலாம் சில கேள்விகள் கேட்குறாங்க. வேறு எங்கேயாவது இருந்து வேறு ஏதாவது ஒரு இடத்த வாங்கி அந்த இடத்துல கட்டலாம் இல்லையா? நூறு கோடியில் ஒரு கோடியில் ஏதாவது ஒரு இடத்த வாங்கி அந்த இடத்துல மீதி கட்டடத்தை கட்டலாமே அப்படின்லாம் சில பேர் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு தங்களுடைய விளக்கத்தை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் ஐயா.
கண்டிப்பாங்கய்யா. திருமாவளவன் வந்து ரொம்ப சிறப்பான கேள்வியை கேட்டிருக்கிறாரு. அவருக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி மூலமாக நிறைய பேருக்கு நிறைய விளக்கம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, திருமாவளவன் கேட்குற கேள்வி நிறைய சன்மார்க்கிகள் கிடையாது. சன்மார்க்கம்ன்ற பேரில் சில பேர் தமிழக அரசு செய்கிற எந்த நல்ல காரியத்தையும் எதிர்க்கணுன்றதுக்காகவே சில பேர் இருப்பாங்க. அவங்க சொல்கிறது தான். அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு வள்ளல் பெருமானாருடைய வருவிக்க உற்ற நாளை மையப்படுத்தி அதுக்கு ஓராண்டு விழா கொண்டாடினாங்க. வருவிக்க உற்ற நாள் விழா கொண்டாடினாங்க. அப்படி கொண்டாடுற சமயத்திலேயே அதுக்கான முன்னேற்பாடுகள்லாம் சொல்லி தேர்தல் அறிக்கையிலையும் இதை சொல்லி வடலூரில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வடலூர் அப்படின்னாவே அது வடலூர் சத்தியஞான சபை வளாகத்தை தான் குறிக்கும். இவங்களுக்கு எங்களுக்கு தெரியல எங்களுக்கு தெரியலன்னா சன்மார்க்கிகள் அத்தனை பேருக்கும் தெரியும். வடலூர்னா சர்வதேச மையம் அமைக்கிறது, சர்வதேச மையம் இருக்க வேண்டிய இடம் முக்கியமான இடம் ஞான சபை இருக்கிற இடத்துல தான் அதை கட்டணும் அப்படின்றது தான். இன்னொன்று, அரசாங்கம் ஏன் அங்கே கட்டணும்னாக்கா ஞான சபை இருக்கிற இடத்துல இருந்து தான் ஞானத்தை வெளியில் கொண்டு போகணும். அதுக்கான இடத்த ஐயா வந்து ஏற்கனவே தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறார். எண்பது காணி மக் எண்பது காணி நிலத்தை பார்வதிபுரம் மக்கள்கிட்ட கொடுத்தாங்க, வாங்கியிருக்கிறாருன்னா அது ஏதோ ஒரு சும்மா காலி இடமா போட்டு வச்சிருக்கிறதுக்காக இல்லை, அதை பயனுள்ள வகையில் பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் வள்ளலாருக்கே அந்த இடம் கொடுக்கப்பட்டது. அப்போ பயனுள்ள இடம்னா என்ன? வள்ளலார் வந்து ஏற்கனவே முடிவு பண்ணி சொல்லியிருக்கிறாரு. என்னென்ன முடிவு பண்ணி சொல்லியிருக்கிறாரு? கிளை சாலைகள். நீங்கள் தெய்வ நிலையம் வெளியிட்ட உரைநடை பகுதியில் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பக்கம் கிளை சாலைகள் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழுலேயே வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் தான் தர்மசாலை கட்டி திறக்கப்பட்டது. அப்போவே வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாரு? சமரச வேத தர்மசாலையை சார்ந்த வைத்தியசாலை, சாஸ்திரசாலை, உபகாரசாலை, விருத்தி சாலை, உபாசனா சாலை, யோகசாலை, விவகார சாலை இவைகளை குறித்து சமரச வேத சன்மார்க்க சங்கத்தவர்கள் ஏற்படுத்தி கொண்ட கையொப்ப ஏற்பாடு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஆறு சாலைகள், வைத்தியசாலை, சாஸ்திரசாலை, உபகார சாலை, விருத்தி சாலை, உபாசனா சாலை, யோகசாலை, விவகார சாலை, ஏழு சாலைகளை வள்ளல் பெருமான் ஏற்படுத்தணும்னு நினைச்சார். அப்போ அதில் அந்த இடத்துல தான் ஆரம்பிக்கணுன்றது தான் அவருடைய நோக்கமே. இதை வந்து நிறைய பேர் அந்த புத்தகங்களில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. வள்ளல் பெருமான் எதெல்லாம் நினைத்தாரோ அத்தனையும் வடலூரிலே தான் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் விருத்தி சாலைன்னு ஒன்று இருக்குது பாருங்க. விருத்தின்னா அபிவிருத்தின்னு அர்த்தம், டெவலப்மெண்ட்டு. அப்போ ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டு தான் விருத்தி சாலை. வள்ளல் பெருமான் எவ்வளவு முன்கூட்டியே ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழுலையே நினச்சிருக்கிறார். இது எழுபத்தி ரெண்டில் சத்திய ஞான சபையை கட்டிடுறார். எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்டர் ஒருத்தர் கேட்குறார், ஐயா நீங்கள் இப்படியெல்லாம் பிளான் பண்ணியிருந்தீங்களே அதெல்லாம் கூட கண்டினியூஸாக நம்ம கட்டிடலாங்கய்யா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை இதெல்லாம் வேண்டாம், நீங்கள் யாருமே கட்ட வேணாம், இப்போ நம்ம கட்டியாச்சு, இந்த இடத்துல தான் நம்ம கட்ட போகிறோம். அது யார் கட்ட போகிறாருன்னா கடவுளே இதை கட்டிக்கொள்வார். கடவுளை யாரை வச்சு கட்டிக்கொள்வார்னா ராஜாங்கத்தார் முன்னிலையில் கட்டிக்குவார். அந்த ஏற்பாடை அவர் பார்த்துக்குவார். அதனால் நீங்கள் யாரும் எந்த வேலையும் பார்க்க வேணாம். அப்போ அவருக்கு கொஞ்சம் எரிச்சல் இருந்தது வள்ளல் பெருமானாருக்கு. என்னென்னா ஞான சபையில் சரியாக வழிபாடு நடக்கலை, அதுக்கப்புறம் அதை பூட்டிட்டு சாவியெல்லாம் எடுத்துன்னு போயிட்டார். என்ன இந்த ஆளுங்க இப்படி இருக்கிறாங்களே அப்படின்றதுனால தான் அப்போவும் சன்மார்க்கிகள் கொஞ்சம் பேர் இப்படி தான் இருந்திருக்கிறாங்க, இப்போவும் கொஞ்சம் பேர் இப்படி தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த கோபத்தில் வள்ளல் பெருமான், நீங்கள் வந்து செத்த நாய்களைப் போல் இருங்கள், நீங்கள் யாரும் எதுவும் பண்ண வேணாம், பிற்காலத்தில் அரசாங்கத்தார் முன்னிலையில் கடவுள் இந்த ஏற்பாட்டினை செய்து கொள்வார் அப்படின்னு சொன்னதே இந்த ஆட்சிக்கு கொடுத்த ஒரு அங்கீகாரம், அந்த ஆட்சிக்கு கொடுத்த அனுமதி, இந்த ஆட்சிக்கு கொடுத்த அனுகிரகம். இந்த அடிப்படையில் தான் அங்கே கட்டுறார். அங்கே தான் கட்டணும். இவங்க வடலூரில் கட்டுறேன்னு சொல்கிறாங்க. வடலூரில் என்ன பஸ் ஸ்டாண்டு கட்டுற மாதிரியா கட்ட முடியும்? வடலூர்னாவே வள்ளலாருடைய தெய்வ நிலையம், தெய்வ நிலையத்தை சுற்றி இருக்கிற இடத்த தான் குறிக்குமே ஒழிய காம்பவுண்டு வாலுக்கு வெளியில் இருக்கிற இடத்தெல்லாம் குறிக்காது. சன்மார்க்கிகள்னு சொன்னாலும் சரி, சன்மார்க்கிகள் வடலூர்னு சொன்னால் நான் வடலூருக்கு போயிட்டு வரேன்னு தான் சொல்லுவாங்க. நான் சத்தியஞான சபைக்கு போகிறேன்னு யாரும் சொல்கிறதில்ல. ஆனால் போகிறது சத்தியஞான சபைக்கு தான். வடலூருக்கு போகிறேன்னு தான் சொல்லுவாங்க, தர்மசாலைக்கு தான் போவாங்க. அப்போ வடலூர் அப்படின்னாவே அது அந்த சத்தியஞான சபை வளாகத்தை தான் குறிக்கும். அவங்களுக்கு யாருக்காவது புரியலைன்னா அவங்களுக்கு புரியாமல் இல்லை, புரிஞ்சு புரியாத மாதிரி நடிச்சுக்கின்னு இருக்கிறாங்க. இதனால தான் அவங்க வந்து இதை வந்து தப்பாக புரிஞ்சுக்கின்னு நடத்திக்கின்னு இருக்கிறாங்க ஒழிய, அரசாங்கம் வடலூரில் கட்டுறேன்னு சொன்னது உண்மை. அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடியே சொல்லிடுச்சு. அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அரசாணை வெளியிட்டும் சொல்லிடுச்சு. இப்போ அந்த அரசாணை வெளியிட்ட பிறகு கால்கோள் விழா நடத்துகிற நேரத்தில் தான் ஒரு மூணு மாசமாக தான், கடந்த மூணு மாதமாக தான் இவங்க அப்படியே துடிக்கிறாங்க, துள்ளுறாங்க, கொதிக்கிறாங்க. இது மாதிரி இங்கே எப்படி கட்டலாம் போகலாம் அப்படின்றாங்க. அதுக்கு என்னென்னா கட்டக்கூடாதுன்றது தான் அவங்களுடைய எண்ணம். அதுக்கு நீங்கள் வெளியில் கட்டுங்க அதுனா அரசாங்கம் என்ன நினைப்பாங்க, என்னடா இது, இந்த ஆளுங்களுக்காக நம்ம ஏதோ செய்கிறோம், வள்ளல் பெருமானாருடைய புகழ் பாடணும், உலகம் முழுக்க போகணும்னு நினைக்கிறோம். ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, இதை கட்ட வேணாம்னு நம்மளையே தூண்டி பார்க்குறாங்க, நோண்டி பார்க்குறாங்களே அப்படின்ற எரிச்சல் வந்து விட்டுருவாங்க இந்த அரசாங்கம் அப்படின்னு எதிர்பார்ப்பு தான் அவங்களுக்கு. ஏன்னா வள்ளல் பெருமானாருடைய கொள்கைகள் உலகம் முழுக்க போகிறதுல யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இல்லையோ அவங்க தான் இதை எதிர்க்கிறாங்க ஐயா, வேற யாரும் இல்லை, அவங்க தான் எதிர்க்கிறாங்க.
நல்ல சரியான ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா.